கனவுகள் பற்றிய விஞ்ஞானமும் மர்மங்களும், ட்ரீம் அனாலிசிஸ் இன் தமிழ். நாமெல்லாம் தூங்கும்போது பலவிதமான கனவுகள் வருது. சில சோகம், சில பயம், சில கனவுகள் நம்ம வாழ்க்கையையே மாத்தி வைக்கிற மாதிரி. ஆனா இவங்க எல்லாம் ஏன் நடக்குது? கனவுகளுக்கு பின்னால் என்ன அறிவியல்? இப்போ பார்க்கலாம். கனவுகள் எப்படி உருவாகின்றன? நம்ம மூளை தூங்கும் போதும் முழுமையாக ஓய்வில்லை. குறிப்பாக REM, rapid eye movement நிலை வந்தவுடன் மூளை நினைவுகளை, உணர்வுகளை, பயங்களை கலந்து கொண்டு ஒரு கற்பனை உலகத்தை உருவாக்குகிறது. அதுவே கனவு. கனவின் வகைகள்: சாதாரண கனவுகள், தினசரி வாழ்க்கையின் மீதான பிரதிபலிப்புகள். மறக்க முடியாத கனவுகள், மனதுக்குள் ஆழமான உணர்வுகள் உள்ளதற்கான சாட்சி. மீண்டும் மீண்டும் வரும் கனவுகள் மனதுக்குள் தீராத கோணங்களை சுட்டிக்காட்டும். லூசிட் ட்ரீம்ஸ், கனவில்தான் கனவு என உணர்ந்து அதை இயக்கக்கூடிய நிலை. நைட்மேர்ஸ், பேய் கனவுகள், பயம், மன அழுத்தம், குற்ற உணர்வு போன்றவை காரணமாக. பறப்பது அர்த்தம் சுதந்திர ஆசை அல்லது கட்டுப்பாடுகளில் இருந்து தப்ப வேண்டும் என்பது. விழுவது அர்த்தம் பயம், தோல்வி, கட்டுப்பாடுகளை இழப்பது. பழைய வீடு அர்த்தம் பழைய நினைவுகள், பழைய மனதளவான அடையாளங்கள். வாகனம் ஓட்டுவது அர்த்தம் வாழ்க்கையை இயக்கும் கட்டுப்பாடு உங்கள் கையில் இருக்கிறதா என்பதை பிரதிபலிக்கும். கல்லறை ஜார் சாவு அர்த்தம் புதிய ஆரம்பம் அல்லது பழைய நிலை முடிவடைவது. கனவுகளின் பயன்கள்: மனதை நிஜ வாழ்க்கைக்கு தயார் செய்ய. மன அழுத்தங்களை மூளை செயலாக்குகிறது. சில நேரம் தீர்வு தெரியாத பிரச்சனைகளுக்கு கனவில் விடை வர வாய்ப்பு உள்ளது. மனநலம் மற்றும் கனவுகள். பைத்தியக்காரா நான் என்கிற பயம் சில கனவுகளுக்கு பிறகு வருகிறது. ஆனால் பழமையான தமிழ் கலாச்சாரம் மற்றும் சில ஆன்மீக உணர்வுகள் கனவுகளை ஒரு அறிவிப்பு, டிவைன் மெசேஜ் என பார்ப்பது உண்டு. சிலர் கனவுகள் நிஜமாக நடக்க வாய்ப்பு உண்டு என்பதையும் நம்புகிறார்கள். அதனை கனவு பலன், ட்ரீம் ப்ராஃபஸி என அழைப்பார்கள். சின்ன கதை. ஒரு சிறுவன் தினமும் ஒரு கனவை காண்கிறான். ஒரு பெரிய நதி கடந்து போய்க் கொண்டே இருக்கிறான். எந்த இடத்துக்கும் சேர முடியவில்லை. அவனுடைய அம்மா ஒரு நாள் சொன்னாள், நீங்க நினைக்கிறதுக்கு பதிலா நீங்க உணர்றத கேள்பா. கனவுல நீ பயப்படுறது உண்மையை நோக்கி போற சின்ன விளக்கம்.